திருமணமே கிடையாது. ஜாய் கிறிஸ்டலாவா வந்து சொல்லிக்க வேண்டியதான், நான் ரெண்டாவது மனைவி ரெண்டாவது மனைவின்னு. எந்த காலத்துலையுமே சட்டப்பூர்வமாக அவங்க வந்து Madhampatty RANGARAJோட மனைவி ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஒரே ஒரு விஷயம் அது வந்து என்ன இருக்குது அப்படின்னா, அது வந்து மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும் போல. அந்த எதுவுமே ஆதாரமே இல்லாமல் அந்த அம்மா சொல்ல மாட்டாங்க joy Crizildaa. அவங்க வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணியிருக்காரு, ஃப்ளாட்டில் வச்சு குடும்பம் நடத்தியிருக்காரு, இதுக்கெல்லாம் அவங்க ஆதாரங்களை காட்டுறாங்க, ஃபோட்டோ இருக்காரு. குரோஷி உனக்கு வந்து இந்த மாதிரி வந்து காதல் லீலைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து உனக்கு அனுபவம் பத்தாது, எங்கிட்டவா நான் டியூஷன் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் என்னது இது?
லவ் பத்தலை அப்படின்னு
லவ் பத்தல, இதெல்லாம் என்னது இது? எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாஞ்சில் விஜயன் திருமணமாகி ஒரு குழந்தையோட குடும்ப குட்டியோட இருக்காரு. இப்போ அவருடைய அமைதியை குலைக்கிற மாதிரி, குடும்ப சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி இந்த அம்மா வைஷு வந்து தேவையில்லாமல் இந்த வேலையை நான் வந்து எனக்கும் நாஞ்சில் விஜயனுக்கும் உறவு இருக்குங்கிறத மாமியார்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்களாம். நான் என்ன கேட்குறேன், இப்படியெல்லாம் வந்து அவங்க உண்மையாலுமே சொல்லியிருந்தா எந்த மாமியாராவது வந்து தாய் வந்து ஒரு பொண்ணை கொடுப்பாளா அந்த மாதிரி ஒரு பையனுக்கு? இதெல்லாம்.
சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நாஞ்சில் விஜயன் அவருடைய ப்ராப்ளம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவங்க மாமியாரே வெளியே வந்து ஓப்பன் அப் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு Madhampatty RANGARAJ சாருக்கு அவருக்கு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. இதே மாதிரி அவர் கொஞ்ச நாள் இருந்தாங்க, திருமணமாக பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஹோப் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்றாங்க. இப்போ இவரும் வைஷுவும் சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம், இப்போ என் கூட பேசவே மாட்டேன்றான்னு சொல்லிட்டு இவர் மேலே வந்திருக்கு. இவர் ஏற்கனவே Madhampatty RANGARAJ joy Crizildaa கிட்ட பேசுனதே வச்சு இவர் ட்ரோல் பண்ணி போட்டிருந்தார். இப்போ இவருக்கே இது மாதிரி நடந்துருச்சே சார். இது வந்து கேஸ் கொடுத்தாலும் இது வந்து லா படி இது செல்லுமா? இதில் யார் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவராக போகும் சார்?
இல்லை, முதல்ல வந்து இதெல்லாம் வந்து அடிப்படையே ஆதாரமே இல்லாத வந்து கேஸுங்க. இதெல்லாம் வந்து இதெல்லாம் என்ன கேஸுன்னு இதெல்லாம் வந்து போய் கமிஷனர் ஆஃபீஸில் வேறு கொடுக்குறாங்க. அதாவது அந்தந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லோக்கலில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இப்போ சைதாப்பேட்டைனா அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, இப்போ வண்ணாரப்பேட்டைனா அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்காம சும்மா போய் கமிஷனர் ஆஃபீஸில் போய் இந்த மாதிரி வந்து நான் என் கூட ஏழு வருஷம் இருந்தார், இந்த மாதிரி வந்து என்னை என்னை வந்து இப்போ ஏமாற்றிட்டு போயிட்டாரு அப்படி இப்படின்லாம் வந்து வைஷு வந்து ஒரு புகாரை கொடுத்துருக்காங்க. வைஷு நம்ம எந்த விதத்துலையும் தப்பு செய்ய சொல்லலை. ஆனால் பார்த்தீங்கன்னா இது எந்த அடிப்படையில் இந்த புகாரை கொடுத்துருக்காங்க? அதாவது வந்து ஒருவேளை நாஞ்சில் விஜயன் வந்து வைஷுவை திருமணம் செஞ்சிருக்காரு, அப்புறம் ஏமாத்திட்டு போயிட்டாரு அப்படின்னா அந்த புகாரை கொடுத்துருந்தா அது ஒரு நியாயமான புகாராக இருந்திருக்கும். ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து இருந்ததா வந்து வைஷு சொல்கிறாங்க. அதாவது வந்து என்னோட வந்து உறவு கொண்டிருந்தார் நாஞ்சில் விஜயன்கிறது வைஷு தான் சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ இது உண்மையாக பொய்யான்லாம் யாருக்குமே தெரியாது. புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி இருக்கும்போது என்னோட மறுபடியும் பேசணும், எப்பவும் போல் பழகணும் அப்படின்னா இது என்ன சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது? இதெல்லாம் ஒரு கேஸா? இதெல்லாம் போய் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கொடுத்து அங்கே வந்து இருக்கிற ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி நின்று இந்த மாதிரி வந்து என்னை வந்து நாஞ்சில் விஜயன் ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கேஸாகவே கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து இது ரொம்ப வந்து பெருகி போச்சு. இப்போ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லாம் யாருமே மதிக்கிறது இல்லை, எல்லாத்தையும் விட்டுட்டு நேராக கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வண்டி எடுறா அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இப்போ joy Crizildaa இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடியே என்னமோ சம்திங் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாவது திருமணம் செஞ்சார், ஏமாத்திட்டாருங்கிறாங்க. முதல்ல வந்து அவங்க படித்தவங்க joy Crizildaa, அவங்க ஃபேஷன் டிசைனர், எல்லாமே joy Crizildaக்கு தெரியும். அதாவது முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது, முதல் திருமணம் வந்து ரத்தாகாமல் இருக்கும்போது, விவகாரத்தாகாமல் இருக்கும்போது ரெண்டாவது திருமணம் செல்லாது அப்படின்னும் போது, இது செல்லாத திருமணத்தை வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டு, அது இன்னைக்கு ஒரு ஃபோட்டோ வேற வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மாலைங்கழுத்துமா ஃபோட்டோ வெளியிட்டிருந்தாங்க, இப்போ வந்து தாலி கட்டுற மாதிரி ஒரு ஃபோட்டோ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஆதாரமாக கொடுத்தா கூட இதெல்லாம் செல்லாது. இது முதல்ல அடிப்படையில் வந்து இந்த இந்திய திருமண சட்டப்படி பார்த்தீங்கன்னா முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது இது செல்லவே செல்லாது, இந்த திருமணமே கிடையாது. joy Crizildaவா வந்து சொல்லிக்க வேண்டியதான், நான் ரெண்டாவது மனைவி ரெண்டாவது மனைவின்னு. எந்த காலத்துலையுமே சட்டப்பூர்வமாக அவங்க வந்து Madhampatty RANGARAJோட மனைவி ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஒரே ஒரு விஷயம் அது வந்து என்ன இருக்குது அப்படின்னா, அதாவது வந்து லீகலாக சட்டப்படி அவங்க போராடலாம். அது என்ன அப்படின்னா, அவங்க வயிற்றுல வளர்ற குழந்தை அதுவும் வந்து அவங்க நிரூபிக்கணும், இது Madhampatty RANGARAJோட குழந்தை தான் அப்படிங்கிறத நிரூபிக்கணும்.
டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து
டிஎன்ஏ டெஸ்ட்டு, இன்னும் நிறைய மருத்துவ பரிசோதனைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்து சட்டப்படி கோர்ட்டில் வந்து அவங்க நிரூபித்தா அந்த குழந்தைக்கு வந்து தகப்பங்கிற உரிமை, சொத்து உரிமை எல்லாமே கிடைக்கும். ஆனால் joy Crizildaக்கு எதுவுமே கிடைக்காது. joy Crizildaவை பொறுத்த வரைக்குங்க ஆல்ரெடி திருமணமானவங்க, ஆல்ரெடி வந்து குழந்தை பெற்றவங்க, வேற முதல் கணவருக்கும் அவங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்குது. அப்புறம் வந்து ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, கணவன் மனைவிக்கு பிரச்சனை, பிரிஞ்சு இருந்திருக்காங்க. அப்புறம் அந்த திருமணத்தை விவாகரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த திருமணத்துக்குள்ளே உள்ள எல்லா விஷயங்களுமே joy Crizildaக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ விவாகரத்து பண்ணணும்னா சாதாரணமாக விவாகரத்து பண்ண முடியாது, கோர்ட்டு ஏறினா தான் உண்டு. கோர்ட்டு படி வந்து தினம் தினம் ஏறி வாரத்துக்கு ஒரு வாட்டி வாய்தா கீதான் போனால் தான் அதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ அப்படி எல்லாமே தெரிஞ்சிருந்து இப்போ இன்னொரு எப்படி சொல்ல, வேற ஒரு பொண்ணோட கணவர் இவர் மாதம்பட்டி. இந்த இந்த அம்மா வந்து எதுக்கு இந்த இவரோட வந்து போகுது? நான் சொல்கிறேன், மாதம்பட்டியே வந்து வாங்க நம்ம ஒன்றா சேர்ந்துருக்கலாம்னு கூப்பிட்டுருந்தா கூட, திருமணம் செஞ்சிருக்கலாம் செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருந்தா கூட, இந்த அம்மாவுக்கு அறிவு எங்கே போச்சு? இந்த அம்மா என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? படிச்சு தானே படிச்சு தானே இருக்காங்க. இந்த அம்மா ஃபேஷன் டிசைனாக இருக்காங்கல்ல, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்கல்ல. அப்புறம் இந்த அம்மா எதுக்கு வந்து தேவையில்லாமல் இவரோட சேர்ந்து வாழ்ந்தாங்க? திருமணம் எதுக்கு பண்ணாங்க? ஏதோ ஒரு கோயிலில் வச்சாரு, கல்யாணம் பண்ணாரு, மாலையை மாற்றினாரு, பிள்ளையை கொடுத்துட்டாரு, அப்படி இப்படின்னு இன்னைக்கு வந்து குழம்பிட்டு இருக்காங்களே. அண்ணா எதுக்குங்க பண்றீங்க? எதுக்கு பண்றீங்க? வேற ஒருத்தர், அதாவது அவருக்கு இன்னொரு மனைவி இருக்கு, இன்னொரு பொண்ணோட புருஷனை எதுக்கு நீங்க வந்து ரெண்டாவது கணவனா பிடிக்கிறீங்க? முதல்ல சட்டப்படி சரியா இல்லைங்கிறத விட்டுருங்க. நீங்க வந்து இது தவறா இல்லையா? அப்படி இருந்தா அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு தவறான விஷயங்களை பண்ணிட்டு எதுக்கு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டீங்க? ஒரு ஃபிளாட்ல நாங்க இருந்தோம், லீஸ் அக்ரிமெண்ட் போட்டாரு, இந்த குழந்தையை கருக்கலப்பும் போது அவர் தான் தகப்பன்னு சைன் பண்ணார், எல்லாம் ஓகேங்க, உண்மையாவே இருக்கட்டுங்க. இதெல்லாம் எதுக்கு நீங்க பண்ணீங்க? இது தப்பு தானே. இப்போ தப்பை எதுக்கு நீங்க பண்ணீங்க? இந்த தப்பெல்லாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய ஆதாரங்கள்லாம் அழிச்சிட்டாங்க. என்ன ஆதாரங்களை அழிச்சிட்டாரு? ஃபோனை உடைச்சிட்டாரு, லேப்டாப் உடைச்சிட்டாரு, எல்லாத்தையும் உடைச்சிட்டாரு. இன்னைக்கு கிளவுடுன்னு ஒன்று இருக்கு. கிளவுடில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, அது கேட்பாங்க, அவங்களுக்கு தெரியும் அடுத்து இந்த கேள்வி வருமேன்னொன்னா அவங்களே என்ன சொல்றாங்க, பாஸ்வேர்டை கேட்டாரு, நான் கணவன் நம்பி கொடுத்தேன், அவர் வந்து எல்லாத்தையும் பண்ணி அதுக்கு அழிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாங்க, இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான சினிமா வந்து பிரபலங்களாக இருக்கிறதுனால இந்த பிரபலங்கள் மேலே பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இங்கே நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், மாதம்பட்டி எந்த தப்புமே செய்யலைன்னு நம்ம எந்த சூழ்நிலையுமே சொல்லலை. மாதம்பட்டி தப்பு செஞ்சிருக்கார், மாதம்பட்டி அயோக்கியன் தான், அதெல்லாம் நடந்திருக்கிற விஷயங்கள்லாம் உண்மையாக இருக்கலாம், அதில் வந்து சந்தேகம் இல்லை. குழந்தை வந்து மாதம்பட்டியோட குழந்தையா இருக்கலாம், அதெல்லாம் கூட இருக்கலாம். ஆனால் இது மொத்தத்தில் இந்த உறவுக்குள்ளே நீங்கள் போனது வந்து தப்பு தானே. அப்படி இருக்கும்போது இந்த உறவுக்குள்ளே போயிட்டு அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆடி கார் வச்சுருந்தேன், பிஎம்டபிள்யூ காரை வாங்கிக்கோன்னு சொன்னார், வாங்கி கொடுத்தாரு, போனார். இதெல்லாம் எதுக்குங்க? இதெல்லாம் என்ன வேலை? இதெல்லாம் எதுக்கு பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி தேவையெல்லாம் புகாரெல்லாம் பண்ணிட்டு அலையிறீங்க? இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையா? கௌரவமாக வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. முதல் கணவரோட விவகாரத்தை ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. சட்டப்படி வந்து வேறு ஒரு ம மணமகன் விவகாரத்தான மணமகனோ இல்லை வந்து கல்யாணமே ஆகாத மணமகனோ திருமணம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காருல. நீ மாதம்பட்டிகிட்ட எதுக்கு போகிறீங்க? பணம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது மாதம்பட்டிக்கிட்ட, ஸோ அந்த பணத்தை நம்ம வந்து வாங்கிக்கலாம், அந்த சொத்தெல்லாம் வாங்கிக்கலாம், அபகரிச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் போகிறீங்களா? என்ன இது? எல்லாரும் பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னு என்னை சொல்கிறாங்க, நான் அப்பாவின்னு அழுகிறீங்க. யாருக்குமே வந்து joy Crizildaa மேலே பரிதாபமே கிடையாது. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆச்சு நான் புகார் கொடுத்து கமிஷனர் ஆஃபீஸில், அதுக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. அதனால் அதுக்கு நடவடிக்கை என்ன எடுக்க போகிறாங்க, நடவடிக்கை எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது இல்லாமல் நடுவில் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அப்பா அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் முதல்வரை வந்து டேக் பண்ணி அவருக்கு முதல்வருக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிருக்காங்க. எதுக்கு முதல்வர் முதல்வருக்கு தான் வேலையை? joy Crizildaவுடைய Madhampatty ரங்கராஜனுடைய குடும்ப பிரச்சனை தீர்த்து வைக்கிறது தான் முதல்வருக்கு வேலையை. முதல்வருக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட்டே அனுப்பிச்சா கூட, சிஎம் செல்லுன்னு ஒன்று இருக்குது, சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட்டே அனுப்பிச்சா கூட அவங்க வந்து அந்த போ அதை கமிஷனர் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க, கமிஷனர் ஆஃபீஸ் அந்த சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புவாங்க. இந்த இந்த வழக்கில் முகாந்திரம் இருந்தால் அதை விசாரித்து இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத ரிப்போர்ட் பண்ணுவாங்க. இவ்வளோதான் நடக்கும். ஸோ இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை? இப்போ அது அவங்க பண்ணி முடிச்சிட்டாங்க. வைஷு இருக்காங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்க, joy Crizildaa வந்து ஒரு பொண்ணு தைரியமாக வந்து கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்தோம், நானும் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேங்கிறாங்க. சரி, ஏழு வருஷமாக வந்து நீங்கள் தொடர்பில் இருந்தீங்கிறீங்க, எல்லாம் ஓகே. நீங்கள் வந்து அவரை திருமணம் செய்துக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த வந்து பாலாம்பிகான்னு ஒரு நடிகை அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து வைஷு எனக்கு தெரியும், இவர் நம்ம நாஞ்சில் விஜயனே எனக்கு தெரியும், இந்த இந்த பெண் வந்து அதாவது வை இந்த வைஷு வந்து பல நேரங்களில் வந்து நான் வந்து நாஞ்சில் விஜயனை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு, திருமணம் பண்ணிக்கிறேன்னு ஆசைப்பட பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்றதை சொல்லியிருக்கு. ஆனால் வந்து நான் நாஞ்சில் விஜயன்ட்ட சொல்லும்போது நாஞ்சில் விஜயன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைம்மா அது ஏதோ சொல்லுதுமா, அதை எது பெருசாக பண்ண வேணாமா, இப்போ எடுத்துக்க வேணாமான்னு சொல்லியிருக்காருன்னு சொல்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு வேளை ஒன் சைடு லவ்வாக இருக்கலாம், இல்லை உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது தொடர்புகள் இருந்திருக்கலாம். சில ஃபோட்டோ ஆதாரங்களை அந்த வைஷுங்கிறவங்க காமிக்கிறாங்க. நம்ம தப்பாக யாரையுமே சொல்லலை. என்னன்னா இந்த மாதிரியான வழக்குகளை போலீஸ் எப்படி எடுத்து நடத்தும்? நான் கேட்குற கேள்வி, இந்த மாதிரி வழக்குகளில் என்னை கூப்பிட்டு நாஞ்சில் விஜயனை கூப்பிட்டு, தம்பி நீ பழையபடி வந்து வைஷுட்ட பழகு போறியா, வைஷு வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்களா? எப்படிங்க பண்ணுவாங்க? என்ன இருக்கு முகாந்திரம்? எதை வச்சு இந்த வழக்கை வந்து நீங்கள் போலீஸ் விசாரித்து இதை வழக்காக பதிவு பண்ணி இதை கோர்ட்டுக்கு அனுப்புவாங்க? இதெல்லாம் தப்பு தப்புங்கிறதே தெரியாமல் சும்மா சின்ன பிள்ளைத்தனமாக நான் அவர் என்கிட்ட கோச்சிட்டு போயிட்டாரு சேர்த்து வைங்கிறதெல்லாம் ஒரு வழக்குன்னு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிரபலங்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. இது மிக மிக தவறு. இதெல்லாம் வந்து அடிப்படை ஆதாரம் இல்லாத வழக்கு. இந்த மாதிரியான வழக்குகளை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து போலீஸோட வேலை இருக்குது பார்த்தீங்களா, அது பயங்கரமாக சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் அவங்க பார்க்க விடாம அவங்க பண்ணிட்டு இருக்காங்க வர வர.
நாஞ்சில் விஜயனுடைய ஃபேமிலியில் வந்து ஒரு பெரிய டிசாஸ்டர் ஆயிருக்கு. அவங்க ஏற்கனவே அவங்க மாமியார் சொல்லியிருந்தாங்க, இவர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்காரு, இவருக்கு நான் பொண்ணே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இப்போ இந்த பிரச்சனை ஆனதுக்கப்புறமா எல்லாரும் என்ன ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அன்றைக்கி இதே வைஷு என்கிட்ட இருக்கும்போது கேட்டிருக்கலாம், இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டேமா நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது தெரியாமல் பண்ணிட்டேன்னு அவங்க சொல்கிறாங்க. இது அவங்க போகிற போக்கில் சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரு ஃபேமிலிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு அவங்க புலம்புறாங்க.
மாமியாருங்க அவங்க, அவங்களுக்கு வருத்தம் இருக்காதா? பொண்ணை கொடுத்துருக்காங்க. இந்த இந்த அம்மா வைஷ்ணு வைஷ்ணவி இருக்காங்களே, அவங்க சொல்கிறாங்க இது நான் வந்து எனக்கும் நாஞ்சில் விஜயனுக்கும் உறவு இருக்குங்கிறத மாமியார்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்களாம். நான் என்ன கேட்குறேன், இப்படியெல்லாம் வந்து அவங்க உண்மையாலுமே சொல்லியிருந்தா எந்த மாமியாராவது வந்து தாய் வந்து ஒரு பொண்ணை கொடுப்பாளா அந்த மாதிரி ஒரு பையனுக்கு? இதெல்லாம் வந்து அடிப்படை ஆதாரம் இல்லை. நான் சொல்கிறேன்ல, அடிப்படை ஆதாரம் இல்லாமல் இது இல்லாத குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பொய். அதாவது வந்து இது இந்த மாதிரி வந்து அவங்க மாமியாருக்கெல்லாம் சொல்லியிருக்க முடியாது. அதாவது இவங்களுக்குள்ள ஏதாவது இருந்திருக்குமான்னு நமக்கு தெரியாது. அது வந்து அது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் மாமியார்கிட்ட நான் இப்படிலாம் சொன்னேன், அதுக்கப்புறம் அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, நான் தான் பொண்ணு பார்த்து வச்சேங்கிறதெல்லாம் வந்து எப்படின்னா அதெல்லாம் வந்து சுத்த ரப்பிஷு. இப்படிலாம் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பாலாம்பிகாங்கிறவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து நான் லவ் பண்ணுறேங்கிறத வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க வைஷு. அப்போ வந்து நான் நாஞ்சில் விஜயன்ட்ட சொல்லும் போது இதெல்லாம் விடுங்கம்மா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் நடந்துச்சுங்கிறத அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாங்க, இப்போ நாஞ்சில் விஜயன் வந்து அவங்களோட இருந்தாரா இல்லையாலாம் விட்டுருங்க, ஏழு வருஷம் இருந்தாரா அதுங்கிறாங்க. இப்போ வந்து நாஞ்சில் விஜயனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஓகேவா?
குழந்தை இருக்கு.
நாஞ்சில் விஜயனுக்கு குழந்தை இருக்கு. ஒரு பொண்டாட்டி பிள்ளைங்களோட குடும்பமாக அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஒரு அருமையாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு புருஷன் பொண்டாட்டி ஒரு குழந்தை இருக்கிற ஒரு குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி இந்த புகாரை கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாஞ்சில் விஜயனுடைய புகழ் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு அவரும் ஒரு பிரபலமாக இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை பற்றி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா இது ஒரு எப்படி சொல்றது, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு கஷ்டத்தை தானே தெரியும். இப்போ நாஞ்சில் விஜயனே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை இந்த மாதிரி ஒரு புகாரை கொடுத்து என்னை வெளியில் தலை காட்ட முடியாமல் பண்ணிட்டாங்கன்றாங்கன்னா, அவங்க மனைவியுமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து பேசியிருக்காங்க. இப்படி வந்து வைஷு வந்து தேவையில்லாமல் பேசி எங்கள் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுறாங்க, தேவையில்லாத வேலையை பற்றி எங்களுக்கு எங்களுக்கு மன கஷ்டத்தை கொடுக்குறாங்க, மன உளைச்சலை கொடுக்குறாங்கன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாஞ்சில் விஜயன் வந்து ஒரு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தார். அது என்னன்னா, Madhampatty RANGARAJ இருக்கார்ல, அவர் இப்போ ஒரு பேசினார் ஒரு வீடியோ, joycrizildaa வெளியிருந்தாங்கல்ல, அதாவது பொண்டாட்டி I love you பொண்டாட்டி, சாப்பிட்டேன் பொண்டாட்டி அப்படிலாம் வெளியிட்டு இருந்தால, அதே மாதிரி வந்து நாஞ்சில் விஜயன் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தார். எப்படி ட்ரால் பண்ணி இந்த இந்த வைஷுவை ட்ரால் பண்ணி எப்படின்னா, இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அதாவது பொண்டாட்டி I love you பொண்டாட்டி, நான் ஷூட்டிங் வந்துட்டேன் பொண்டாட்டி, மேக்கப் போட போகிறேன் பொண்டாட்டி, யார் என்ன சொன்னாலும் நம்பாத பொண்டாட்டி, நான் உனக்கு நீ எனக்கு பொண்டாட்டி, பாப்பா பத்திரமா பார்த்துக்கோ பொண்டாட்டி, I love you பொண்டாட்டி அப்படின்றார்.
ட்ரோல் பண்ணி.
ஸோ இதெல்லாம் என்னன்னா இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த குரோஷின்னு ஒருத்தர் இருக்கார், குக்கு வித் கோமாளியில் அவரும் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜோட வீடியோ இருக்குல்ல, அந்த பொண்டாட்டி அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரீக்ரியேட் பண்ணி போட்டுக்காரு. அதே மாதிரி பொண்டாட்டி பொண்டாட்டின்னு போட்டுக்காரு. அதை பார்த்துட்டு மாதம்பட்டி, அதாவது வந்து மாதம்பட்டி மேலே பலமாக அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டாவது பொண்டாட்டின்னு. அவர் குழந்தை வயிற்றுல இருக்குங்கிறாங்க. இது வந்து கம்ப்ளைண்ட் ரெண்டாவது பொண்டாட்டி நிற்க நிற்காது, அது சட்டப்படி, அதை விட்டுருங்க. அதாவது வந்து மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும் போல. அந்த எதுவுமே ஆதாரமே இல்லாமல் அந்த அம்மா சொல்ல மாட்டாங்க joy Crizildaa. அவங்க வந்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணியிருக்காரு, ஃப்ளாட்டில் வச்சு குடும்பம் நடத்தியிருக்காரு, இதுக்கெல்லாம் அவங்க ஆதாரங்களை காட்டுறாங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அம்மா வந்து மனவேதனையோட சில கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு சோஷியல் மீடியாவில் வந்து இன்றைக்கி அந்த அம்மா வந்து கேவலமாக பேசுகிறாங்க, கழுவி கழுவி ஊற்றுறாங்க, இப்படியெல்லாம் இந்த சீரியஸாக கேஸ் போயிட்டுருக்கு. இவர் வந்து இதுக்கெல்லாம் ஏதாவது பதில் சொல்லுவாரா அப்படின்னு மாதிரி எதுக்குமே பதில் சொல்ல. சரி, பதிலே சொல்ல வேண்டாம், அதை பதில் சொன்னால் பிரச்சனை, பதில் சொன்னால் உண்மை என்னன்னு சொல்ல வேண்டி வரும், இல்லை ஏதாவது தெரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிற விஷயத்துலேருந்து பொய்யை மறைக்க வந்து நீங்கள் முயற்சி பண்ணும்போது என்ன ஆகும்னா பல விஷயங்கள் வந்து உங்களுக்கே தெரியாமல் உண்மைகள் வெளியில் ஆரம்பிக்கும். அதனால் வந்து பதில் சொல்லலை. ஆனால் வந்து என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா, கு குரோஷிக்கு வந்து சொல்லியிருக்காரு, குரோஷி உனக்கு வந்து இந்த மாதிரி வந்து காதல் லீலைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து உனக்கு அனுபவம் பத்தாது, எங்கிட்டவா நான் டியூஷன் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் என்னது இது?
லவ் பத்தல அப்படின்னு.
லவ் பத்தல, இதெல்லாம் என்னது இது? எனக்கு ஒன்றுமே புரியல. அதாவது வந்து ரொம்ப கேவலமாக நடந்துட்டு இருக்குங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு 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 தப்பாக என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் பார்க்குறாங்க, மக்களுக்கு வந்து எல்லாமே தெளிவாக தெரியுது. என்ன தெளிவாக தெரியுதுன்னா, ஒரு விஷயம், இந்த நான் அது Madhampatty RANGARAJ joy Crizildaa விஷயத்தில் joy Crizildaa மேலே தப்பு இருக்குது. ஏற்கனவே வந்து பொண்டாட்டி இருக்கும்போது ரெண்டு குழந்தைங்க வேற இருக்கு, இருக்கும்போது இன்னும் இன்னொருத்தியோட பொ புருஷனை வந்து இந்த அம்மா பிடிச்சிக்கிறது வந்து தப்பு, இந்த அம்மா மேலே தான் தப்புங்கிறத தெளிவாக வந்து மக்கள் வந்து முடிவு பண்ணி அவங்க வந்து அந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டே பண்ணலை யாருமே. என்ன ஒன்றே ஒன்று, இந்த குழந்தை வயிற்றுல வச்சிருக்குன்னு சொல்றதுனால பரிதாபப்படுறாங்க பெண்கள், வந்து பெண் மேலே பரிதாபப்படுறாங்க. இதுதான் இந்த பக்கம் நம்ம நாஞ்சில் விஜயன் வைஷ்ணு இந்த பிரச்சனையில பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, உண்மை இருந்தாலும் இருக்கலாம், நடந்தாலும் நடந்திருக்கலாம், எது வேணா எப்படி இருக்கட்டும். ஆனா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாஞ்சில் விஜயன் திருமணமாகி ஒரு குழந்தையோட குடும்ப குட்டியோட இருக்காரு. இப்போ அவருடைய அமைதியை குலைக்கிற மாதிரி, குடும்ப சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி இந்த அம்மா வைஷு வந்து தேவையில்லாமல் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் வந்து இந்த சோசியல் மீடியாவில் இதை பற்றி பெருசாக பேசுகிறாங்க. இன்னைக்கு வந்து எல்லாருமே இது விவாத பொருளாக எடுத்து பேசுகிறாங்க. இது வந்து எப்படி சொல்றது, இந்த மாதிரியான விவாதங்களை வந்து மக்களுமே பார்த்துட்டு கடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே சார், இது வந்து ஒரு பேட்டர்னாகவே மாற ஆரம்பிச்சிச்சு நான் நினைக்கிறேன் இது ஆக்சுவலாக. ஆனால் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஆதங்கத்தோட கோவத்தோட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா அது என்ன ரிஃப்ளெக்ட் ஆகும்னு அவங்களுக்கு தெரியல. சுற்றி இருக்கிற யாரோ ஒருத்தர் சொல்கிறத பேச்சு கேட்டு நீ கொடு, அங்கே போய் கொடுத்தா தான் எல்லாரும் பார்ப்பாங்க சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ணுறது வந்து எவ்வளோ ப்ராப்ளங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாவது இதெல்லாம் யோசிச்சு பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளும் சொல்கிறோம். Thank you sir.
நன்றி.